Masala business தானே, ஈஸியா பண்ணிடலாம், லாபம் வருமா? masala business தானே, வெறும் வறுத்து அரைச்சி பேக்கெட் போட்டுடலாம், யார் வாங்குறது? masala business தானே, கொஞ்சமா அதுல ப்ரிசர்வேட்டிவ் போட்டுட்டா ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சு வித்துட்டே இருக்கலாம். இப்படியான மைண்ட் செட்டுகளோட இன்றைக்கு masala business இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு. சும்மா இருக்க என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால masala தயாரிச்சு விற்கிறேன், இது ஒரு கேட்டகரி. ஏதாவது குடும்பத்துக்கு வருமானம் பண்ணணும், அதனால நான் masala business பண்றேன், இது ரெண்டாவது கேட்டகரி. எனக்கு வருமானம்லாம் இருக்கு, ஆனா எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும், என்னோட சொந்த காலில் ஒத்த காலில் நிக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு கேட்டகரி. இது எல்லாமே நாம வரவேற்கிறோம். முதல்ல masala அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்தியாவை இந்தியர்கள் ஆண்டதை விட வெள்ளைக்காரர்கள் ஆண்டதுதான் ரொம்ப காலம். ஏன் அவங்க நம்ம ஊருக்கு வந்தாங்க? அது டச்சுக்காரர்களா இருக்கட்டும், ஆங்கிலேயர்களா இருக்கட்டும், அல்லது பிரெஞ்சுக்காரர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்தியாவுக்கு எதன் வழியா வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்பைஸ் ரூட் வழியா தான் வந்தாங்க. இவங்க ஏன் இந்த ஸ்பைஸ் ரூட்டை பிடிச்சாங்கன்னா, அந்த காலத்துல வாணிகம் இந்த ஸ்பைஸ் ரூட் வழியா தான் நடந்தது. அப்போ இவ்வளவு அற்புதமான spices நிறைந்த ஒரு நாட்டுக்கு வந்தா அந்த spices எல்லாம் கையில பிடிச்சுக்கிட்டா அந்த நாட்டையே சொந்தமாக்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வரல. இந்த ஸ்பைஸை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஊர்ல வித்தா நாம பெரும் செல்வந்தர்களா ஆகலாம் அப்படின்ற எண்ணத்தோடவும், இந்த spices மூலமா டீ சாப்பிடும் பொழுது, உணவுகள்ல சேர்க்கும் பொழுது நல்ல ஆரோக்கியமா அவங்க இருக்கிறத உணர்ந்தாங்க. அப்ப அந்த ஆரோக்கியத்தை இன்னும் மேலும் மேலும் வளர்க்கணும், நம்மளுடைய மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நம்மளுடைய பொருட்களை அதிகமா வாங்குவாங்க அப்படின்னு வெறும் வாணிகம் business நோக்கத்துல தான் நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. அதற்கப்புறமா பார்த்தாங்க நம்மளுடைய செல்வங்களும் பொக்கிஷங்களும் அவர்களை ஈர்க்கும் பொழுது அவர்கள் நம்மளை ஆட்டோமேட்டிக்கா டிவைட் அண்ட் ரூல் மூலமா நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டாங்க. ஸோ masala எப்படி masala இந்தியாவையே வெளிநாட்டுக்கு அடிமைப்படுத்த வச்சிருச்சு. அப்படிப்பட்ட மசாலாக்களை சரியான ப்ரொபோர்ஷன்ஸ், சரியான அளவுகள், சரியான ஃபார்முலா, சரியான ரெசிபீஸை நீங்க செய்யும் பொழுது உங்கள் வாடிக்கையாளர்களும் உங்கள் வசம்தான். முதல்ல சொன்ன மாதிரி காசும் சம்பாதிக்கலாம், அடையாளத்தையும் உருவாக்கிக்கலாம், உங்களோட நேரத்தையும் ரொம்ப பொண்ணா மாத்திக்கலாம். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது kbrecipes வகுப்புல சேர்றதுதான். kbrecipes கிளாஸ்ல ஃபார்முலாக்கு பிடிஎஃப்பும் கொடுத்துட்றோம். business எப்படி பண்ணணும், what is business, தொழில் தானே எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு முறைப்படி தொழிலா செய்யும் பொழுது அது நேர விரயம் இல்லாம மனச்சோர்வு இல்லாம லாபங்களை மட்டும் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அப்படிப்பட்ட business என்ன அப்படிங்கிறத இந்த கிளாஸ்ல கத்துக்கலாம். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங், விற்பனை செய்தல் மற்றும் சந்தைப்படுத்துதல் முறையாக இந்த வகுப்புல நீங்க கத்துக்கலாம். காஸ்டிங் அண்ட் பிரைசிங், எப்படி நாம விலை நிர்ணயம் செய்யணும், அதற்கு எப்படி லாபம் ஃபிக்ஸ் பண்ணணும், மார்ஜின் எப்படி பண்ணணும், எம்ஆர்பி அப்படின்னு சொல்றாங்களே, அப்போ what is maximum retail price அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே முழுசா அழகா இந்த வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் தானா? அது மட்டும் இல்ல, இந்த ஃபார்முலாவினுடைய முக்கியமான விஷயமே என்னன்னா, எப்படி கமர்ஷியலா ஹிட் பண்ணலாம், அதே நேரத்துல ஜீரோ ப்ரிசர்வேட்டிவோட 6 மாதங்கள் வரைக்கும் எப்படி வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் kbrecipes சீக்ரெட்டே. ஓ, இதுல வந்து ப்ரிசர்வேட்டிவ் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கறது என்னோட காதுகள்ல விழுது. நீங்க ப்ரிசர்வேட்டிவ் போடுறீங்க அப்படின்னா நீங்க என்ன வெளியில இருக்கவங்களுக்கு மட்டுமா விற்பனை செய்யறீங்க? நீங்களும் சேர்ந்து தானே சாப்பிடுறீங்க. அப்போ ஆரோக்கியத்துக்கு ஊறு விளைவிக்கிற ப்ரிசர்வேட்டிவ் எதற்கு என்பது என்னுடைய கேள்வி. மசாலாக்களுக்கு எதற்கு ப்ரிசர்வேட்டிவ்? இருக்கவே இருக்காரு சூரிய பகவான், வெயில்ல காய வச்சாலே போதும். இருக்கவே இருக்கிறாரு அக்னி பகவான், கொஞ்சம் வறுத்தாலே போதும். சரிங்களா? இருக்கவே இருக்காரு காற்று பகவான் அப்படின்னு சொல்லிட்டு காத்துல போடாம நல்ல ஏர்டைட் கண்டெய்னர்ஸும் பர்ஃபெக்டா நம்ம வந்து ஜிப்லாக் கவர்ஸு அல்லது ஸ்டாண்டர்ட் பவுச்லயும் இந்த மசாலாக்களை அடைத்து விற்பனை செய்யும் பொழுது இருக்கவே இருக்காரு குபேர பகவான், லாபங்களை அள்ளி கொடுக்க போறாரு. So what is marketing, what is packaging, what is merchandising, சரிங்களா? எல்லாத்துக்கான விடைகளும் இந்த masala வகுப்புல கிடைச்சிரும். குறிப்பா இந்த masala வகுப்பினுடைய ஸ்பெஷல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த masala வகுப்பினுடைய ஸ்பெஷல் என்னன்னா, காம்போ ஆஃபர், இந்தியன் மசாலாஸ் மற்றும் சீசனிங் ஸ்பெஷல் மசாலாஸ் ரெண்டு கிளாஸும் சேர்ந்து நீங்க எடுக்கும்போது 500 ரூபாய் டிஸ்கவுண்ட்டு, தீபாவளி ஆஃபர். ஓகேங்களா? ஜாயின் பண்ணிக்கலாமா? 2 பேட்சுகளாக நடக்குது. ஒரு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வகுப்பு நடக்குது. அடுத்த கிளாஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடக்குது. ரெண்டு கிளாஸுமே தீபாவளிக்கான ஸ்பெஷல் கிளாஸஸ் தான். கலந்துக்குங்க. மசாலாஸ்னுடைய சீக்ரெட் ஃபார்முலாவை தெரிஞ்சுக்குங்க. ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா கஸ்டமர்ஸ் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. business க்ரோ ஆகும். கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் செய்து ரெஜிஸ்டர் செய்து கொள்ளுங்கள். சைனிங் ஆஃப், உங்கள் kavithabalaraman. நஞ்சில்லா உணவை உற்பத்தி செய்வோம், விற்பனை செய்வோம், வளமாக வாழ்வோம்.